அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஒரு 3 சம்பவமாக பிரித்து பார்த்துடலாம். ஒன்று, நம்ம Gaza வுக்குள்ளார ரஃபா பகுதிக்குள்ளே கொஞ்சம் போக வேண்டியது இருக்கிறது. அங்கே போயிட்டு இருக்கிற ரொம்ப ஒரு கடினமான ஒரு காலகட்டம், ஹமாஸ் தரப்பில் கொடுக்கப்படுகிற எச்சரிக்கைகள், 2-3 பிணைய கைதிகள் இறந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவரை இல்லாத ஒரு நெக்ஸ்ட் சுச்சுவேஷன் அந்த இடத்துல. அப்படியே அங்கேருந்து பாகிஸ்தான், அப்படியே பாகிஸ்தான்லேருந்து நேராக நம்ம ஃப்ளைட்டை பிடிச்சி Russia கிட்ட போயிடலாம். அங்கே ஒரு சம்பவம். ஃபைனலாக ஹங்கேரி கிட்ட வந்து முடிச்சிடலாம். ஹங்கேரி என்ன இப்படிலாம் இருக்கணும்பா ஒரு பிரசிடென்ட் அப்படின்ற அளவுக்கு வந்து புகழ்ந்துருக்கிறாங்க. ஸோ அதையும் என்னென்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நான் 2 சார்ட்டாக உங்ககிட்ட காட்டிடுறேன். ஒன்று அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் பக்கத்தில் இருக்கிறதும் உங்களுக்கு வரைபடமாகவும் காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாஸ் தரப்புலேருந்து அல்-அக்ஸா டிவியில் ஒரு ஃபைனல் வார்னிங் மாதிரி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஈவு இரக்கம் இல்லாமல் தொடர்ந்து எங்கள் பகுதிக்குள்ளே அப்படின்னா, நான் தொடர்ந்து 2 நாளாக பேசிகிட்டு இருக்கேன். பட் இன்றைக்கி தான் நான் உங்ககிட்ட கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலான் இருக்கேன். என்னாச்சும் ஒரு வரியில் சொல்லிட்டு இருந்தேன். என்னென்னா, ரஃபா எல்லை பகுதி இருக்குது இல்லைங்களா? ரஃபா எல்லை பகுதி அப்படின்றது இந்த வரைபடத்தில் அந்த எண்டில் இருக்கும் பாருங்கள். எண்டில் உங்களுக்கு 2 கலரில் காட்டியிருப்பாங்க. டார்க் கலராக இருக்கிறது ரெஃப்யூஜி கேம்ப் அங்கே இருக்குது. லைட் கலராக இருக்கிறது என்னென்னா பில்டப் ஏரியா மற்ற இடத்துல இருக்குது. அந்த ரெஃப்யூஜி கேம்ப் பக்கத்தில் இருக்குல்ல, அந்த இடத்துல தான் கொஞ்சம் பெரிய அளவுக்கு படைகள் உள்ளே நுழையணும்னு சொல்லிட்டு திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு அதுக்கான ஆப்ரேஷனை துவங்கிட்டாங்க. அதுக்கான ஒரு ஆப்ரேஷன் பேருமே வச்சுட்டாங்க. என்ன அந்த ஆப்ரேஷன் அப்படின்னா, அந்த குறிப்பாக ரெஃப்யூஜி கேம்பிலிருந்து தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்ன வந்திருக்குன்னா, இஸ்ரேலுக்குள்ளே 2-3 ராக்கெட் தாக்குதல் வந்திருப்பதாக Isreal தரப்பில் அந்த லொக்கேஷன் மேப்போட ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாங்க. அந்த குற்றச்சாட்டு கொடுத்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, மொத்த படையும் மொத்த ரெஃப்யூஜி கேம்பையும் உள்ளே அனுப்புகிறாங்க. ஏற்கனவே ஒரு 1.4 மில்லியன் மக்கள், அதாவது ஒரு 14 லட்சம் மக்கள் அந்த இடத்துல ரொம்ப டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு குறுகிய இடத்துல. இன்னும் என்னாச்சுன்னா, உள்ளே நுழைஞ்சு பெரும் படைகள் தாக்கல் நடத்தும் போது இறப்புகள் அந்த இடத்துல அதிகமாகும். ஏன்னா நேற்று ஒரு நாள் மட்டுமே 127 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. நிறைய பேர் வந்து நிறைய காயமடைந்திருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அதற்கு தான் அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்க, குறிப்பாக இந்த ஒரு நிகழ்வு பாருங்கள், ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் என்ன சொல்லி வந்தார், நம்ம கிட்ட என்னன்னு சொல்லிட்டு போனார் அவர், அமைதி ஏற்படுத்துகிறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா நாடும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு ஃபைனலாக இங்கே வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மனுஷன் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் எந்த ஒரு அறிக்கையை வந்து முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணேன், முடியல, Isreal வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அதனால் நான் கிளம்புறேங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு, ஆக்சுவலாக ஒவ்வொரு தடவையும் பிளிங்கன் அவர்கள் வரும்போது அதுக்கப்புறம் Isreal எடுக்கப்படுகிற நடவடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிரடி நடவடிக்கையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி தாக்கல் நடத்துகிறதோட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நடத்துவாங்க. ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இது 4வது டைம் விசிட் வராருன்னா ஃபஸ்ட்டு லைட்டாக வரும், செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, இப்போ 4வது டைம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடலாமே. இப்போ குறிப்பாக அந்த ரெஃப்யூஜி கேம்புக்குள்ளே, அகதிகள் முகாமுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு அஃபென்ஸ் ஆப்ரேஷன் வந்து துவங்கியிருக்காங்க இல்லையா Isreal தரப்பில். இதற்கு வந்து யூஎன், ஆஸ்திரேலியா, அப்புறம் வந்து மீதி இருக்கக்கூடிய யூரோப் யூனியன், அமெரிக்கா எல்லாருமே ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ரொம்ப டாப்பில் உங்கள் எல்லைகளை மீறி போயிட்டுருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து போனீங்க அப்படின்னா நிச்சயம் நாங்கள் உதவி செய்ய மாட்டோம், நீங்கள் உங்களை தனித்து விடுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அமெரிக்கா தரப்பில் ஆண்டனி பிளிங்கன் போயிட்டு அமெரிக்காவில் உட்காந்ததுக்கப்புறம் சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டில் கூட நம்ம எப்படி பார்க்கலான்னா, ஆயுத உதவிகள் இதுக்காக நிறுத்துவாங்களா Isreal உக்கு அப்படின்னா கண்டிப்பாக நிறுத்த மாட்டாங்க. அது ஆயுத உதவிகளை தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருப்பாங்க Isreal உக்கு. சரி, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் அல்-அக்ஸா டிவியில் ஒரு சேனலில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி தாக்கல் நடத்தப்படுறதுனால எங்களால் பிணைய கைதிகளை ஹோல்டு பண்ண முடியல, பெரிய தாக்குதல் உள்ளாக்கப்படுது, அவங்களுக்கு போதிய அளவுக்கான மருத்துவ வசதி கொடுக்காதனால 2 பேர் இறந்து போயிட்டாங்க, 8 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க நீங்கள் நடத்திய தாக்குதலில். அதையும் மீறி தொடர்ந்து நடந்தீங்க அப்படின்னா உங்கள் மக்களை நீங்களே இழக்க வேண்டியது இருக்கும், நாங்கள்லாம் அதாவது நாங்கள் சுற்றுவோம் அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த மிரட்டல் அப்படின்னு எடுத்துக்கலாமா இல்லை எப்படின்னு எடுத்துக்கலாம்? சப்போஸ் ஹமாஸ் தரப்பில் இதை தான் Isreal எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ரொம்ப நாளாக. பிணைய கைதிகளை நீங்கள் எப்போ சொல்லுவீங்க, இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக நம்ம பக்கம் சார்பாக வந்துடும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக ஹமாஸ் தரப்பில் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் Isreal தரப்பில் இன்னொரு விளக்கமும் கொடுத்துட்டாங்க. அவங்களே 2 பிணைய கைதிகளை சுட்டுட்டு நம்ம பக்கம் வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோன்னா டெல்லவியூ பகுதிக்குள்ளார ரொம்ப அமைதி மார்க்கம், அகிம்சை மார்க்கம், காந்தியடிகள் வழியில் தான் போராட்டம் பண்ணாங்க. நெதன்யாகு அவர்களை ரிசைன் பண்ணணும், இந்த வாரம் நிறுத்தணுன்ற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து வெடிஞ்சு எழுந்து சுபாஷ் சந்திர போஸ் ரேஞ்சுக்கு வந்து எல்லாம் தூக்குங்கன்ற அளவுக்கு பண்ணிட்டாங்க. காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்தமாக தும்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க. எல்லா ஏரியாவுமே வந்து தும்சம் பண்ணி தூளாக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக போனால் வேலைக்காகாது, இன்னொரு பக்கம் ஆயத்தை தூக்க வேண்டியதான்ற மாதிரி எல்லா பகுதி என்னென்ன பொது சொத்துக்களை சேதம் விளைவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பொது சொத்துக்களை சேதம் விளைவிச்சிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய பேர் உடன்பாடு இருக்காது. அது எப்படிங்க இதை நீங்கள் சுபாஷ் சந்திர போஸோட நீங்கள் கம்பேர் பண்ணான்றதுக்காக ஒரு ஃப்ளோவில் வந்துச்சு. வேணால் அது ரப்பர் எடுத்து அதை அழிச்சிடுங்க. கொஞ்சம் வெகுண்டு எழுந்துட்டாங்க அந்த இடத்துல. நான் திரும்பி நான் பழசை போய் எடிட் பண்ணி அதை பண்ணுறது உங்களுக்கு டிலே பண்ணுறது லேட் ஆகும். அதனால் நம்ம ரப்பர் எடுத்து அழிச்சிக்கலாம் நம்ம. சரி, இப்போ அந்த போராட்டங்களோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, ரிசைன் பண்ணிடுங்க நெதன்யாகு அவர்களே, இதுக்கப்புறம் நீங்கள் இருக்க தகுதி இல்லாத ஆள் நீங்கள் ரிசைன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் முகமது அப்பாஸ் அவர்கள் அவசர அவசரமாக தோஹாவுக்கு போகிறார். கத்தாரில் போயிட்டு பெரிய பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. எப்படியாவது நீங்கள் ஹமாஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி பிணைய கைதிகளை விடுவதற்கான வழிகளை பாருங்கள், ஏன்னா இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ரொம்ப கஷ்டமாயிடும்னு இருக்காங்க. இழப்புகள் 28,000 தாண்டிடுச்சு. அதாவது இறந்து போனவங்களோட லிஸ்ட்டு வந்து 28,000 தாண்டிடுச்சு. இருந்தாலும் ஹமாஸ் தரப்பில் இப்போ ஃபைனலாக இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பிணைய கைதிகள் மீது நாங்கள் கை வைக்க போகிறோம் அப்படின்ட்டு. சரி, அப்போ எகிப்தோட மனநிலை என்ன? எகிப்து வந்து தொடர்ந்து மிரட்டிகிட்டு இருக்காங்களே, அப்போ அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன அப்படின்னா, எகிப்து வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, பார்டர் எல்லை பகுதியில் ஃபோர்ஸ் அதிகமாக நிறுத்திட்டாங்க, இராணுவத்தை அதிகமாக நிறுத்திட்டாங்க. ஃபென்ஸ் இன்னும் கொஞ்சம் ஃபென்ஸ் எல்லாமே உறுதிப்படுத்தி ஒரே ஒரு ஈ காக்கா கூட இந்த பக்கம் தாண்டிடக்கூடாது, அந்த பக்கம் அடிக்க உள்ளே வந்தாங்கன்னா ஒரு மக்கள் கூட வெளியே வந்துடக்கூடாது மாதிரி எகிப்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அது இல்லாமல் எகிப்து இன்னொரு எச்சரிக்கை கூட கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம ஏற்கனவே அக்ரிமெண்ட் போடப்பட்ட பகுதியில் நீங்கள் வந்து ஆக்கிரமிச்சிடக்கூடாது, அதுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும்னு இருக்காங்க. பட் இது I think வாய் மிரட்டலாக தான் இருக்கும். அதுக்காக உள்ளே புகுந்து இப்போ இவங்க எல்லை பகுதிக்குள்ளே வந்துட்ட உடனே எகிப்து தாக்குமா அப்படின்னா தாக்காது. ஏன்னா அமெரிக்கா பேச்சை கேட்டு தான் நடப்பாங்க, அதுவுமே வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு பாசிட்டிவாக தான் அமையும் அந்த ஒரு பகுதி. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன அப்படின்னா, ஹமாஸுக்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறாங்க. இன்று வந்து Isreal தரப்பில் ஒரு வீடியோ பதிவுமே வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவோட புகைப்படங்கள் கூட உங்களுக்கு நிறைய அடுத்தடுத்த புகைப்படங்களாக காட்டுறேன் நான். UNRWAவோட ஹெட் குவார்ட்டருக்கு கீழே ஹமாஸ்னுடைய தலைமையகம். ஹமாஸ்னுடைய தலைமையகம்னா உள்ள கம்ப்யூட்டர் ரூம்லேருந்து மீதி எல்லாமே பெரிய அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம். அந்த வீடியோ பதிவு இந்த ஹமாஸ்னுடைய தலைமையகம் எங்கே இருக்கிறது, அதுக்கு இடையில போன எல்லா பதிவுகளுமே வீடியோவோட வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு UNRWA வந்து எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பிளைண்டாக இருந்துட்டோம், எங்களுக்கு அடியில் இருக்கிற டனல் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எத்தனை நாடுகள் ஏற்றுக்கும் அப்படின்னா நிறைய நாடுகள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே Isreal தரப்பில் 12 ஃபேக்கல்டிஸ் உங்கள் பக்கம் இருந்திருக்கிறாங்க. அவங்க 7ஆம் தேதி எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து கன்று தூக்கிட்டு வந்து தாக்கெல்லாம் நடத்தியிருக்காங்க, பெரிய வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்க, ஏற்கனவே நீங்கள் கொடுக்கக்கூடிய உதவிகள்லாம் அவங்கக்கிட்ட தான் இருக்குன்ற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அன்று அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட யூஎனில் ஒர்க் பண்ண ஒரு 10 பேர்த்த கைது பண்ணி கொண்டு போய் விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையின் அடிப்படையில் தான் இந்த டனலை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்ற இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டோடு Isreal தரப்பிலிருந்து வந்திருக்கிறது. அப்படின்னும் போது யார் யாரெல்லாம் UNRWAவுக்கு நீங்கள் தடை செய்யப்பட்டது ஏதோ ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லப்பட்டவங்களுக்கெல்லாம் Isreal தரப்பில் இல்லை இல்லை நாங்கள் கொடுக்கப்பட்டது ஒரு ஸ்ட்ராங்கான உத்தரவாதம்ன்ற மாதிரி வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியும். நம்ம ஒரு சின்ன சின்ன தாக்குதல்கள் லெபனான் பக்கத்தில் இருந்து நடத்தப்படுகிற தாக்குதல். பட் இந்த பக்கம் என்னென்னா எல்லா இடத்துலையும் ஹெவி கிளாஷஸ் நடந்துகிட்ருக்கு, பயங்கரமான சண்டை ரப்பா பகுதிக்குள்ளாரையும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க.
இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இஸ்ரேலுக்கான நெருக்கடிகள் ஒரு பக்கம் போயிட்டு ஹமாஸுக்கான நெருக்கடிகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா இதுக்கப்புறமும் ரெஃப்யூஜி, அதாவது அகதிகள் முகாமுக்குள்ளே இருந்து தாக்கல் நடத்தி அங்கே பதில் தாக்கல் நடத்தும் போது ரெண்டு தரப்புலையும் வந்து மிகப்பெரிய மோசமான விளைவுகள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Isreal தரப்புலையும் இழப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் Isreal பெரிய அளவுக்கான படைகளை உள்ளே அனுப்பியிருக்கிறார்கள். இனி பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் யூஎன்ல இருந்து டோட்டலாக தூக்கணும் அப்படின்ட்டு Iran உடைய பிரசிடென்ட் மிகப்பெரிய அளவுக்கான கோரிக்கை வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் Isreal எதுக்குங்க அங்கே வேலை, இந்த அளவுக்கான நிகழ்வுகளை நிகழ்த்தி இருக்கும்போது எதற்காக அந்த வேலை, உடனடியாக தூக்குங்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிரந்தர உறுப்பினருக்கான கோரிக்கையை வந்து கேட்டிருக்கிறாங்க. G20 மாநாடு சிறப்பாக நடத்திய முறையில் அப்படின்ற மாதிரி அந்த நியூஸுமே இன்னைக்கு காலையிலேருந்து நான் பார்த்துருக்கேன். நான் அதே சமயத்தில் இன்னொரு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, ஈராக்லேயும் சிரியாவிலையும் இருக்கக்கூடிய நிலைகள், யாருடைய நிலைகள், அமெரிக்காவோட நிலைகளை அடுத்து ஒரு 90 நாளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வித்ட்ரா பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு அறிவிப்பு லைட்டாக அரசல் புரசலாக வந்திருப்பதாக. ஒன்றும் முழுமையான அமெரிக்கா தரப்புலேருந்து அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் சிரியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இல்லை ஈராக்கில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் அது மாதிரி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்று காலையில் கூட அமெரிக்காவோட நிலைகள் மீது ஆள் இல்லாத ட்ரோன் வந்து தாக்குதல் முயற்சிகள் நடத்தப்பட்டதாகவும் அதை நாங்கள் வீழ்த்தப்பட்டதாகவும் அமெரிக்கா தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால் யூஎஸ் அஃபீஷியல்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் நம்ம பேக் எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் சவுத் ஆஃப்ரிக்கா போட்ட ரிவ்யூ பெட்டிஷனில் கொஞ்சம் நம்ம ரிலேஷன்ஷிப்பை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கிறது. பொலிட்டிக்கல் மோட்டிவேட்டடாக தான் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸை சவுத் ஆஃப்ரிக்கா யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஏன் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை தடை விதிக்கிறது, மீதி எல்லாம் பொருளாதார ரீதியான உறவுகளை நம்ம ஏன் வலுப்படுத்தணுன்ற மாதிரி கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா அமெரிக்காவோட ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் விரிசல் ஏற்படும், தடைகளை விரிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பிரிக்ஸோட கூட்டமைப்பில் இணைந்ததற்கே ஏதாவது ஒரு நாடு சிக்குமான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ கரெக்டாக சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கிடச்சிருச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே முடிச்சிட்டோம் ஓரளவுக்கு, அங்கே உள்ளே போய் எல்லாம் பார்த்துட்டிங்கல்ல. இப்போ அடுத்து நம்ம நவாஸ் ஷெரீப் அவர்கள்ட்ட பாகிஸ்தான்கிட்ட போயிடலாம். நவாஸ் ஷெரீப் அவங்களோட பொண்ணு டாட்டரோட வெற்றியை வந்து நிறுத்திட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, ஹோல்டு பண்ணிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் மொத்தம் 30 கான்ஸ்டியூஷனை நிறுத்திட்டாங்க. நிறைய பேரோட ஓட்டெடுப்பு ரிசல்ட்டை வந்து நிறுத்தி வைங்க, வெற்றி வந்து செல்லாதுன்னு இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் கோர்ட்டில் இறங்கி பார்த்துருக்கோன்னு நிறைய பெட்டிஷன் வந்து ஃபுல்லாக போயிட்டே இருக்கிறது. 101 இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க PTI Pakistan Tehreek Insaf இவங்க ஜெயிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இன்றைக்கி காலையில் என்ன பண்ணாங்கன்னா நிறைய கைது வேட்டைகள், மக்கள் வந்து எல்லாம் ஃபுல்லாக போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க, இராணுவம் வேணான்னு சொல்கிறாங்க. அதனால் நிறைய கைது பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அங்கங்கே இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ் இருக்குல்ல, எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸுக்கு முன்னாடி நீங்கள் போய் போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. நிறைய கைதுகள் வந்து நடந்திருக்கு. இந்த போராட்டத்தில் 2 பேர்த்த வந்து கன் ஷூட்டுமே நடந்திருக்குது அப்படின்னா பார்த்துக்கணும். கன் ஷூட் நடக்குதுன்னா கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். அதே மாதிரி போலீஸ் நிறைய பேர் வந்து இம்ரான்கான் அவரோட வீட்டை சுற்றி, ஆக்சுவலாக அவர் ஜெயிலில் இருக்கிறாரு, இருந்தாலும் வீட்டை சுற்றி மீதி அவங்க ரிலேஷன்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் வெளியே வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணுவாங்களான்ற மாதிரி பெரிய ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ பெரிய விஷயம் என்னென்னா, இரண்டு பக்கமும் கிளைம் பண்ணுறாங்க, நாங்களும் ஆட்சி அமைக்க போகிறோம், இவங்களும் ஆட்சி அமைக்க போகிறோம்னு இருக்காங்க. ஆக்சுவலாக இராணுவம் வந்து நவாஸ் ஷெரீப் அவர்களை உட்கார வைப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. யாராவது ஒருத்தர் காரில் கூட பிடிஐயுடைய கொடியை பயன்படுத்திட்டு போனாங்க அப்படின்னா அந்த கார்லேருந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. பாகிஸ்தானுடைய டெம்பரரி கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் நெட் இல்லை, நெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னும் போது ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு டிலே ஆகும். உடனே இவங்க எல்லாம் கதை கட்டிடுறாங்க, நாங்கள் டிலே ஆகுதுன்னு உடனே இவங்களாம் கவுண்டிங்கெல்லாம் எண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சமூக வலைதளங்களில் வரப்படுகிற பதிவுகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது தெள்ள தெளிவாக தெரியுது என்ன நடந்தது அப்படின்ட்டு. இன்னும் நிறைய வீடியோ பதிவுலாம் வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அதை தாண்டி எப்படி ஒரு பதிவு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். தொடர்ந்து போராட்டங்கள் வெடித்து கொண்டு தான் இருக்கிறது. எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. ஸோ யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க பெரிய அளவுக்கான இழுபறியில். ஆனால் இவ்வளோ அடக்குமுறையிலையும் இம்ரான்கான் அவர்கள் வந்து 101 பக்கம் ஜெயிச்சிருக்கிறார் அப்படின்னா பெரிய விஷயம். சின்னம் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் தனிப்பட்ட முறையில் சுயேட்சை வேட்பாளர்களாக நின்று ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னும் போது அவருடைய இம்பேக்ட் எந்த அளவுக்கு பாகிஸ்தானில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். குறிப்பில் இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க, ஷியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் பெரிய பிரிவுகள் இருக்கும் பாகிஸ்தானுக்குள்ளே. ஆனால் இந்த டைம் பாருங்கள், இம்ரான்கான் அவர்களுக்கு இரண்டு பேருமே இணைந்து ஆதரவு கொடுத்துருக்காங்கன்றதான் ஒரு பெரிய விஷயமா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம நேராக இங்கே போயிடலாம். ஓரளவுக்கு இங்கே பாகிஸ்தானுக்குள்ளே நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டோம். நேராக நம்ம Ukraine உக்குள்ளே போக வேண்டிய வேலை இருக்கிறது. ரெடியாக இருங்க. பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் Ukraine உக்கு போக வேண்டியது ஒரு சின்ன விஷயம் இருந்தது. ஆனால் திடீர்னு என்ன பண்ணுறாரு, செக்யூரிட்டி காரணமாக, ஏன்னா திடீர் திடீர்னு இப்போ தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க, பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, அதனால் கொஞ்சம் மேக்ரன் அவர்கள் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி ஒடிசா பகுதியில் இன்றைக்கி Ukraine இல் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு இருக்கிற மக்கள்லாம் கொண்டு போயிட்டு ஆர்மி ரெக்குயர்மெண்ட்டுக்காக பெரிய அளவுக்கு ஒரு நடந்திருக்கு. அந்த இடத்துல திடீர்னு மனைவிமார்கள் அம்மாமார்கள்லாம் உள்ளே நுழைஞ்சு அதெல்லாம் அங்கே எடுத்துன்னு ஆர்மி ரெக்குயர்மெண்ட் பர்சனை அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஆர்மியை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தோன்னா பெரிய ஒரு கை சண்டை மாதிரி வந்துருச்சு. இவங்க அடிக்கிறது அவங்க அடிக்கிறது மாதிரி ஒரு பெரிய நிகழ்வு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஐயா ஆள் விடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள்.
ஜுலாஜினி அவர்கள் யார் அப்படின்னா Ukraine உடைய இராணுவ அமைச்சர் ஜுலாஜினி இருக்கிறார்ல, ஜுலாஜினி அவர்களுக்கு Ukraine லேயே உயரிய விருது அவருக்கும் புட்டனோ அவர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ உயரிய விருது கொடுக்குறாங்க அப்படின்னா நான் நல்லெண்ண அடிப்படையில் அவர் மீது எந்த குற்றச்சாட்டுமே சுடத்தலை, தலைமையை மாற்றுன்னு நினைக்கிறேன். அந்த சைரஸ்கி அவர்களை தான் நான் முழுமையாக நம்புகிறேன். நம்புகிறேன்னு சொல்ல வரல, நிறைய இடத்துல அங்கங்கே படைகள் வந்து கொஞ்சம் ஸ்டாக்னேஷன் அப்படியே தேங்கிட்டு இருக்கு. அந்த படைகள்லாம் பெரிய அளவுக்கு உள்ள நுழையணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் கொஞ்சம் தலைமையை மாற்றணும் அப்படின்னா நல்லாகும்னு நான் நினைக்கிறேன். மேபி ஜெலன்ஸ்கியோட கணிப்புகள் சரியாக இருக்குமோ? ஒருவேளை ஆயுதங்கள் பற்றாக்குறையாக இருந்தால் கூட தலைமைகள் மாற்றும் பொழுது வேறாவது தந்திரங்களை மேற்கொண்டு எப்படியாவது உள்ள நுழைஞ்சு அடிச்சிடலான்னு இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், எங்கே போச்சு உங்களோட கில் கில் அண்டு கில் எங்கே போச்சு உங்களுடைய பெரிய தாரக மந்திரம்? ஜனவரி 1ஆம் தேதி இந்த சத்தியபிரமாணம் எடுத்தீங்க, பிப்ரவரி பாதி 10க்கு பக்கம் வந்துட்டோம். அந்த சத்தியபிரமாணம் என்ன ஆச்சோ தெரியல, அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகிறது. புடின் அவர்களோட லேட்டஸ்ட்டாக இன்டர்வியூ மூலிமா நான் எப்போ கூட நெகோசியேஷன் ரெடி பண்ண தயாராக இருக்கிறோம்னு சொல்லப்பட்டதுக்கு அமெரிக்கா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த டைம் நேரடியாகவே பிடிச்ச பகுதியில் விட்டுட்டு அந்த பக்கம் எல்லைக்கு அந்த பக்கம் போயிட்டு ஐயா விட்டுட்டுங்க ஐயா வாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அதே மாதிரி இழந்த ஐயா விட்ட நாங்கள் பிடிச்ச பகுதிகள் நான் அடித்த தாக்குதலுக்கும் வந்து அங்கே இழப்பீடு தான் பிடிச்சி அப்படி இப்படி கோடு இருக்குல்ல இந்த பக்கம் எட்டிருந்து பிடிச்சிக்கோங்க, கோடை தாண்டக்கூடாது, இந்த பக்கம் வந்து கொடுத்துட்டு ஜெலன்ஸ்கி கிட்ட ஐயா எங்களை மன்னித்து விடுங்கள் ஐயா அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கி கிட்ட தார்மீக மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பக்கம் புடின் அவர்கள் போனான்னா அப்போ ஜெலன்ஸ்கி அந்த இடத்துல வந்து யோசனை பண்ணுவார், மன்னிக்கலாமா இல்லை அரெஸ்ட் பண்ணலாமான்னு பார்த்துட்டு அப்போ அவர் மனசுக்குள்ளே என்ன தோணுதோ அந்த நடவடிக்கை மட்டும்தான் நாங்கள் ஒத்துக்கிறோம், இல்லைன்னா இல்லை. இப்போ சப்போஸ் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார், எதிரிகள் அடங்கி விட்டார்கள், நம்மளிடம் கெஞ்சுகிறார்கள், கைது செய்யுங்கள் புட்டினை அப்படின்னா கூட அந்த இடத்துல கைது செய்யணும், அப்போ நீங்கள் அமைதியாக இருக்கணும், அப்போ தான் நாங்கள் ஒத்துக்குவோம் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் சொல்லியிருக்காங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படின்றது தெரியும். இருந்தாலும் Ukraine வந்து நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இருப்பாங்க, அதுதான் நம்பிக்கை. கரெக்டாக இல்லைங்களா? சரி, ஜப்பான் என்ன பண்ணிட்டாங்க, Ukraine உக்கு ஒரு 100 மில்லியன் யூரோ செலவு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த டைம் வந்து ஒரு சிறிய திருத்தம் என்ன, Ukraine உடைய பிரைம் மினிஸ்டர் ஷியம்செல் அவர்கள் வராரு, ஷியம் ஹல் அவர்கள் வராரு. ஸோ வந்துட்டு என்ன பேச்சுவார்த்தை இந்த இடத்துல பெரிய அளவுக்கு நடத்தப்படுது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை முன்னேற்றுறதுக்காக கட்டிடங்களை திரும்பி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவதற்காக தான் நாங்கள் கொடுக்குறோம், ஆயுதங்களுக்கு கிடையாது. ஏன்னா Ukraine உடைய விவசாயம் பெரிய அளவுக்கு படுத்து விட்டது, அதை வந்து எப்படியாவது முன்னேற்றி விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு வழியாக அர்ஜென்டினாவுடைய அதிபர் மேலாய் அவர்கள் போப் பிரான்சிஸை பார்த்து கட்டி பிடிச்சி கன்னத்தில் ஒரு தேய்ச்சல் கொடுத்து ஒரு மொத்தத்தை கொடுத்துட்டாரு. ரொம்ப வாழ்நாள் கனவு எனக்கு நிறைவேறியதாக வேட்டிகனில் போய் பார்த்துருக்கிறாரு. ஸோ இவர் அதாவது ஜியூஸில் சேர்றதுக்கு முன்னாடி, யூதர்கள் ஆகிறதுக்கு முன்னாடி சாத்தானுடைய பிள்ளைகளை வந்து சாத்தானுக்கு இன்டர்மீடியட் பர்சன் அவருன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். திடீர்னு மனசு மாறிட்டார். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 2-3 விளையாட்டு செய்திகளும் ஒரு சீரியஸான செய்திகளும் பார்த்துடலாம். விளையாட்டு செய்திகள் அப்படின்னா, சைனானுடைய பலூன் என்ன பண்ணியிருக்கு, taiwan உடைய எல்லை பகுதியில் இன்னைக்கு காலையில் 24 மணி நேரத்தில் 8 பலூன் பறந்துருக்கிறது. என்ன நியாயம் சொல்லுங்கள்? அந்த பலூன் இந்த பக்கம் பறந்தால் கூட இது பர்த்டேவுக்கு பறக்க விட்ட மாதிரி எடுத்துக்கலாம்னு நினச்சா போய் போய் taiwan மேலேயே தாங்க பறக்கிறாங்க. என்ன விளையாடுறாங்களா? அவங்களே ஒரு பதற்றத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே சிஐஏ வந்து நீங்கள் ஏதாவது சொன்னால் போதும் ஆஹா ஓஹோன்னு சொல்லி எதாவது பண்ணி ஆயுத்த வியாபாரம் பண்ணுறாங்க. ஏன்னா இன்றைக்கி சிஐஏ பெரிய டாபிக் இருக்கிறது. ஏன்னா ட்ரம்ப் அவர்களே நாட்டில் நடக்கிற ஒட்டுமொத்த பிக்கஸ்ட் எனிமியே சிஐஏ தான். அவங்களோட வேலையே ப்ராக்ஸி வார்ஸ் ஏதாவது ஒன்று ஃப்யூச்சரில் இப்போ நடக்கும் அப்போ நடக்குன்னு சொல்லியே பிரச்சனை கிளப்பி கிளப்பி விட்டுருவாங்க. ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படி தான் நடக்குது. இப்போ சொல்லுங்கள், நேட்டோ நாடுகள் கடந்த ஒரு 2-3 மாதமாக மனப்பாடம் பண்ணிட்டாங்க. தூங்கி எழுந்து அவங்க வளர்றதே அதுதான். நிறையா நேட்டோ தலைவரோட அவங்க ஒய்ஃபுக்கிட்ட அடி வாங்குவாங்க நைட்லாம். என்ன எனி டைம் Russia அட்டாக் பண்ணுது, Russia அட்டாக் பண்ணுதுன்னு உளறிட்டுக்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை மைக்கில் பேசுனது எங்கள் ஞாபகம் வந்துருச்சுன்ற மாதிரி தான் இப்போ கூட இருக்கக்கூடிய எல்லாருமே அதான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க முடிவு பண்ணிவிடுவாங்க. முடிவு பண்ணிவிட்டு இந்த விஷயத்தை சொல்லி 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 கடைசியில் அந்த நாட்டு மீது தாக்கல் நடத்துவாங்க. இதுதான் அவங்களோட வேலையே அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து நிலவர் மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த நிலவருக்கான சான்று என்னென்னா, நேற்று புடின் அவர்களோட முந்தாநேற்று பேட்டியில் 2014 சிஐஏ முழுமையாக Ukraine ஐ ஆக்கிரமித்து சிஐஏ வந்து ஒரு பொம்மை அரசாக செயல்பட்டிருந்தது. ஜெலன்ஸ்கி வந்து ஒரு பப்பட்டாக இருந்தார் சிஐஏவுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. அப்போ யார் அதிபராக இருந்தாங்கன்னா இவர் தான் அதிபராக இருந்தார். அதனால் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக அனைவரும் நல்லவர்களே. எப்பயுமே ஆட்சியை பிடிக்கிறதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா அவங்கவுங்க என்னென்ன நம்மளால் முடியுமோ அந்த எல்லா வசனத்தையும் சொல்லுவாங்க. அது இந்தியாவில் மட்டும் பொருந்தாது, உலகளாவிய அளவில் பொருந்தும். ஆனால் நிஜ வாழ்க்கையில் என்ன நடக்குன்னா எதுவுமே பொருந்தாது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயங்கள் லைட்டாக நடந்திருக்கிறது என்றால் ஜப்பான் வந்து கொஞ்சம் கடுமையாக எச்சரிக்கை கொடுத்துருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். வெனிசுலா Iran இருந்து வாங்கப்பட்ட பேகேப் 3 மிசைல் செக்யூர்டு பெட்ரோல் போர்டை இன்றைக்கி ஃபுல்லாக பெரிய அளவுக்கு கயானாவை நோக்கி அனுப்பியிருக்கிறாங்க. கயானாவை நோக்கி அனுப்புவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் கயானா நெருங்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு 2 நாளாக வதந்தி பெரிய அளவுக்கு போயிட்டு, வதந்திலாம் இல்லை, சீரியஸான செய்தி தான். ஏற்கனவே 2-3 நாளாக கொஞ்சம் பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பேச்சுவார்த்தை மூலியமாக அடக்கி வச்சுருந்தாங்க. மீண்டும் அதை பேசு பொருளாக இருக்கிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரு யதார்த்தமான செய்தியாக இல்லை எப்படி எடுத்துக்கலாம் நீங்களே சொல்லுங்கள். ஹங்கேரியினுடைய பிரசிடென்ட் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவங்க பேர் வந்து கேட்டலின் நோவோக். இந்த கேட்டலின் நோவோக் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனது ரிசைக்னேஷனை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. காரணம் என்னென்னா, நான் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது ஒரு சிறுவர் இல்லத்தில் ஒருத்தர் குழந்தைங்கக்கிட்ட கொஞ்சம் துஷ்பிரயோகமாக நடந்திருக்கிறாரு. அந்த துஷ்பிரயோகத்துக்கு நான் தெரியாமல், அதாவது வேண்டுமென்றே உதவி செய்யணும்ல இல்லை, தெரியாமல் அவர் வந்து நல்லது பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணி அவருக்கு ஒரு நற்சான்று கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் விசாரணையில் என்ன நடக்குது அப்படின்னா, அவர் மீது இருக்கக்கூடிய குற்றங்கள் வந்து உண்மையாக பதியப்படுது. அப்படின்னும் போது என்ன எங்கள் விஷயம் தெரியுது அப்படின்னா, நான் என்னுடைய கணிப்புகள் இந்த இடத்துல தவறாக இருக்கிறது, அதனால் நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து இன்முகத்தோட சிரித்து சொல்லியிருக்கிறாங்க.
இந்த ஒரு யதார்த்தம் எப்படி இருக்குது பற்றியா நல்லா இருக்குல்ல. மேபி எனக்கு அங்கே உள்ளே போயிட்டு இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக படிக்கல, அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால் ரிசைன் பண்ணாரா இல்லை இவரே ரிசைன் பண்ணாரா? இவரே ரிசைன் பண்ணார் அப்படின்னும் போது எனக்கு ஒரு சில நினைவுகள் வந்தது. ஆக்சுவலாக மகாபாரதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டு வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு மான் ஒன்று இருக்கும், அந்த மானை வந்து அடிச்சிடுவார். அந்த மான் வந்து அம்பால் அடித்ததுக்கப்புறம் அந்த மான் திடீர்னு பார்த்தா முனிவர் வேடமாக தரித்து, அதுக்கப்புறம் முனிவர் சொல்லுவார், நீ வந்து மன்னனாக இருக்கும்போது ஒரு மானு எது ஒரு மாதிரி இன்னொரு மின்னுகின்ற மான் கூட தெரியாமல் நீ எல்லாம் வீல்டடிக்கிற, நீ ஒரு மன்னனுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லும்போது அவர் அந்த அரசு பதவியை துறந்து அதுக்கப்புறம் காட்டுக்கு வந்துடுவார். அந்த ஞாபகம் எனக்கு திடீர்னு இந்த இடத்துல வந்துச்சு. ஏன்னா என்னுடைய ஒரு கெஸிங் நான் வந்து தெரியாமல் கொடுத்துட்டேன். பட் அதனால் நான் வந்து இப்போ பிரசிடெண்ட்டுக்கு தகுதி இல்லைன்னு விலகி இருக்கிறார் என்றால், சப்போஸ் அவராக விலகி இருந்தார் போது இது பெரிய விஷயம். நான் அந்தளவுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தேன் நான். இதே மாதிரி நியூசிலாந்தில் கூட, நியூசிலாந்து பிரைம் மினிஸ்டர் கூட ராஜினாமா பண்ணாங்கல்ல, என் ஃபேமிலியோட போதிய அளவுக்கு என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு 36 வயசு தான் இருந்தது, அவங்க கூட ரிசைன் பண்ணாங்க. அந்த விஷயம் கூட இந்த இடத்துல எனக்கு ஞாபகம் வந்தது. பாரு, அப்படியும் தலைவர்கள் இப்படியும் தலைவர்கள், இப்படியும் தலைவர் இடத்துல நீ யாருனாலும் ஃபீல் பண்ணிக்கலாம். வயசான காலத்தில் நம்மளால் பேச முடியலனா கூட அந்த தலைவர் பகுதியே கடைசி வரைக்கும் வச்சுருப்பாங்க பாரு, இப்படியும் இருக்காங்க அப்படியும் இருக்காங்கல்ல. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனலை. நன்றி, வணக்கம்.